மோனே பைக் எடுத்துருமா? Sir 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 sir
ஏய், இங்க வா மோனு மோனு மறைச்சிட்டான் பாரு.
sir வாங்க சார்.
ஏ மோனு.
ஆ சொல்லுங்கள்.
சார், இந்த இப்போ படப்பிடிப்புக்கு வந்திருக்கீங்களா? ஊருக்கு எதுக்காக?
இல்லை, பைசன் ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சரிங்களா? சென்னைக்கு ஒன் மந்த்தாக போயிட்டுருக்கு. இன்னொரு ஒரு மாதம் ஷூட் இருக்கு.
எப்போ ரிலீஸ் ஆகும் சார்?
இது நெக்ஸ்ட் இயர் ஆகிடும். வாழை ரிலீஸ் ஆகும்.
தென் மாவட்டங்களில் தான் ஷூட்டிங்லாம் நடக்காது சார்.
எவ்வளோ சொல்லுங்கள் சார்?
இவனை கொஞ்சம் பின்னாடி வா.
சரி,
சார், cinema துறை இப்ப எப்படி இருக்கு? cinema துறை இப்ப எப்படி எப்படி இருக்கு?
cinema ரொம்ப ஆரோக்கியமாக தான் இருக்குது, நல்ல விஷயமாக தான் இருக்குது. நிறைய
சார், இது என்ன கதையை வச்சு எடுக்கிறீங்க சார்?
இது ஒரு ஸ்போர்ட்ஸ் ட்ராமா போயிட்டுருக்கு. பைசன் ஒன் மந்த் ஷூட் முடிஞ்சிடுச்சு. இன்னொரு ஒரு மாதம் ஷூட் போயிட்டுருக்கு. தூத்துக்குடியில் தான் போயிட்டுருக்கு.
படம் முழுக்க தென் மாவட்டங்களில் தான் ஷூட்டிங்.
ஆமாம், இது ஸ்போர்ட்ஸ் ட்ராமா அப்படிங்கிறனால நேஷ்னல், இன்டர்நேஷ்னல் எல்லாமே வந்து தென் மாவட்டங்களும்.
தென் மாவட்டத்தை பற்றின கதைக்களம் தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சார் இந்த ஓ
சார், இது உண்மை சார், இது வந்து உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டதா எப்படி இது?
இல்லை, என்ன சொல்கிறது, ஃபிக்ஷனும் இருக்குது, உண்மை சம்பவங்களும் இருக்குது.
சார்
ரெண்டும் புனையப்பட்ட ஒரு கதை தான்.
சார் இந்த சார் இந்த ஓடிடி போன்ற தளங்களில் வந்து நிறைய மூவிஸ்லாம் ரிலீஸ் ஆகுது, தியேட்டர்லேயும் ரிலீஸ் ஆகுது.
ஆ
மக்கள் மத்தியில் எப்படி சார் இருக்குது? தியேட்டருக்கு வந்து பார்க்கணுங்கிற எண்ணங்கள் இருக்கா? கூடி இருக்கா, குறைஞ்சிருக்குதா, எப்படி சார்?
எல்லா வீட்லேயும் கோயில் சாமி போட்டோ புகைப்படம் இருக்குது, பூஜை அறை இருக்குது. ஆனால் அந்த கோயிலுக்கு போய் கும்பிடுறது கம்மியாகலைல்ல. அது மாதிரி தான் cinema வந்து மக்களாக சேர்ந்து கூடி பார்க்குறது வந்து எப்போவுமே மாறாது. அதனால் வந்து ஓடிடி அப்படிங்கிறது வந்து லைப்ரரி மாதிரி. நீங்கள் வந்து பார்த்த படத்தையும் திருப்பி திருப்பி பார்ப்பாங்க, பார்க்காத படத்தையும் பார்ப்பாங்க, புக்ஸை படிக்கிற மாதிரி ஆயிடுச்சு அது. அதனால் வந்து ஓடிடி அது அது பாட்டில் இருக்கும். cinema அது தேட்டர் எப்போவுமே தேட்டரோட மக்கள் கூட்டமாக நின்று பார்க்க, சினிமானாலே கூட்டமாக பார்க்குறதா அப்படிங்கிறனால வந்து ம தேட்டரோட மவுஸ் குறையாது.
சார், இப்போ வந்து தென் மாவட்டங்களில் கலவரம் இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கி, ஆமாம், இது சம்மந்தமாக எதுவும்
சார், தென் மாவட்டங்களில் சார் தென் மாவட்டங்களில் வந்து ஜாதி கொலைகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்கு விழிப்புணர்வு காணாதான் எப்படி?
இப்படி இது படங்கள் எதுவும் எடுக்க வாய்ப்பு இருக்கா நீங்கள்?
இல்லை இல்லை, அது தொடர்ந்து என்ன சொல்கிறது, இது அடிப்படையாகவே நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது, நிறைய புரிதல்கள் தேவைப்படுது, நிறைய யங்ஸ்டர்ஸ் இளைஞர்களுக்குள்ளே ஒரு பெரிய டிஸ்கஷன் தேவைப்படுது. ஆர்ட் ஃபார்ம் அதை அதை நோக்கி தான் வந்து ஆர்ட் ஃபார்ம் நகர்த்துறதுக்கான தேவை இங்கே இருக்குது. ஏன்னா இது உடனே மாற்ற முடியாது. ஏன்னா இது காலகாலமாக புரையோடி போயிருக்கிற, காலகாலமாக வந்து மனசுக்குள்ளே ஆழமாக தங்கி இருக்கிற ஒரு விஷயமா இருக்குது. அப்படிங்கும்போது அது அது ரொம்பவே மெனக்கெட்டு சேஞ்ச் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. உடனே ஒரு நாளில் மாற்ற முடியாத மாற்ற முடியாத மாதிரி சூழல் அது இல்லை. அது ஏன்னா அது உளவியலாக பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம சாதாரணமாக சொல்கிறோம், அதை அது ஒரு ஒரு ஃபேக்ட் மாதிரி சொல்கிறோம். உடனே ஒரு சட்டம் போட்டால் திட்டம் போட்டால் மாற்ற முடியும்னு சொல்கிறோம். அப்படிலாம் முடியாது. ஏன்னா அது உளவியலாக ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு புரியலாக ஜாதி இருக்குது. அப்படிங்கும்போது நம்ம வந்து அது ரொம்ப எல்லாரும் சேர்ந்து ரொம்ப நுணுக்கமாக ஒரு ஆர்ட் ஃபார்ம்லையும் சரி, அரசியல்லையும் சரி, எல்லா விஷயம் எல்லா தளங்கள்லையும் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு வேலை முன்னெடுக்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி குறைஞ்ச அப்படி பண்ணாதான் அடுத்த தலைமுறையாவது குறைந்தபட்சம் ஒரு என்ன சொல்றது ஒரு புரிதலுக்கு உள்ளாகும்னு நினைக்கிறேன்.
பைசன் என்ன பட்ஜெட் சார்?
பட்ஜெட்டா அது தெரியல, அது அது போ
சார், விஜயோட அரசியல் எப்படி சார் நினைக்கிறீங்க?
சார், நடிகர் விஜய் அரசியலுக்கு வராரு, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட.
யார் வேணாலும் வரலாங்க, அது சந்தோஷமான விஷயம் தான். Thank you.
Thank you sir, நன்றி சார்.
Sir sir thanks sir, okay.